மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 125வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். We Ramesh, வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Russia கிட்டே ஒரு மிகப்பெரிய ராணுவம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வடகொரிய படைகள் ஏன் வந்து Russia வுக்கு வரணும்? இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்?
Russia வோட ஜனாதிபதி புட்டின் வடகொரியா போனார்.
ஆமா.
அந்த பயணம் தான் ரொம்ப முக்கியமானது. அவர்களுக்குள் நடந்த அந்த ஒப்பந்தங்கள், அதுக்கப்புறம் தான் வடகொரியாவுக்கும் Russia வுக்கும் நெருக்கம் அதிகமானது. வடகொரிய அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேலும் 30,000 வடகொரிய வீரர்கள் Russia விற்கு செல்ல தயாராக இருக்கிறார்கள்.
ஓ, என்ன சிக்னல் கொடுக்க விரும்புறாரு?
என்ன புரிந்து கொள்வது? இந்த போர் நிறுத்தம் உடனடியாக அமுலுக்கு வருவது வாய்ப்பில்லை அப்படிங்கிற சிக்னல் தான். வடகொரியாவுக்கும் Russia வுக்கும் அப்படி என்ன பெரிய உறவு?
நெருக்கம்.
ஜப்பான் வந்து பாத்தீங்கன்னா கொரியாவை ஒரு 35 ஆண்டு காலம் அடிமையாக வைத்திருந்தது.
சரி.
அதே ஆகஸ்ட் 15 கொரியா சுதந்திரம் அடைந்தது. சொல்லப்போனா Russia வும் அமெரிக்காவும் சேர்ந்து தான் கொரியாவுடைய விடுதலைக்கே காரணமா இருந்தாங்க.
ஓ, ஓகே.
அதான் முக்கியமானது. புட்டினோட பேசுவதை ட்ரம்ப் பெருமையாக நினைக்கிறேன், இந்த பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு ட்ரம்ப் இறங்கி வர்றார். ஆனால் புட்டினை பொறுத்தவரை எந்த விதத்துல இறங்கி வரல. ஏன்னா இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க, ஜெலன்ஸ்கியோட ஒரு சந்திப்புக்காவது நீங்க வாங்க, அதுக்கே ஒத்துக்கல.
அதுக்கும் அவர் ஒத்துக்கல.
ஏன் ஒத்துக்கலைன்னா, என் கண்டிஷனை நீ ஒத்துக்கிட்டா தானே நான் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரணும். இப்போ ஐரோப்பிய யூனியனுக்கும் Russia வுக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் இருந்தும் கூட அதையெல்லாம் மதிக்காம இன்னைக்கு ஒரு தனியான ஒரு நாடாகத்தான் இருக்காங்க.
தனிக்காட்டு ராஜாவா தான் Russia இருக்காங்க.
அப்ப இதுதான் ஐரோப்பிய யூனியனுக்கு ஒரு பெரிய நெருடல்.
அதாவது நம்மளை மீறி Russia வளர்ந்துருவாங்களோங்கிற ஒரு பயம் இருக்கா?
வளர்ந்துட்டாங்க.
வளர்ந்துட்டாங்க.
ஜெர்மனிக்கு போயிட்டீங்கன்னா அல்லது வந்து நெதர்லாந்து போனீங்கன்னா, நார்வே போனா அங்க இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் இந்த மூன்றாம் உலக யுத்தத்தை பற்றி விவாதிக்காத நாளே இல்லை.
மூன்றாம் உலக யுத்தத்துக்கு என்ன காரணமா இருக்க போது?
காரணம் என்ன நினைக்கிறாங்கன்னா,
Russia உக்ரைன் போர் வந்து உலக யுத்தமா மாறும்னு நினைக்கிறாங்களா?
அதுதான் பயப்படுறாங்க. உக்ரைனுக்கு ஆதரவாக இன்னைக்கு அமெரிக்கா இருந்தாலும் கூட அமெரிக்கா இன்னைக்கு வந்து தவிர்த்துடுறாங்க.
போற விரும்பல.
ஆனா இன்னைக்கு உக்ரைனுக்கு ஆதரவாக அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் நிற்கிறாங்க. ஒருவேளை இப்படியே நேட்டோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உக்ரைன் மேல குண்டு போட்டதை பக்கத்தில் இருக்கின்ற ஆஸ்திரேலியா மேல வந்து Russia குண்டு போட்டாங்கன்னு வைங்க, பக்கத்தில் இருக்கின்ற இன்னொரு ஐரோப்பிய நாடுகள் மேல குண்டு போட்டாங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? இன்னைக்கு உலக அளவில் எப்படி போயிட்டு இருக்குன்னா, G7 versus BRICS. G7 இருக்கின்றவர்கள் பெரிய ஆட்களா, பிரிக்ஸில் இருப்பவர்கள் பெரிய ஆட்களா அப்படிங்கிறதுக்கு போறாங்க. G7 விட பிரிக்ஸ் வலிமையாகி விடக்கூடாதுங்கிற பயம் இன்னைக்கு ட்ரம்புக்கு இருக்கு.
ட்ரம்புக்கு இருக்கு.
கண்டிப்பாக பிரிக்ஸ்ல அமெரிக்காவை சேர்க்க மாட்டாங்க.
ஆமா,
அப்போ இந்த ஷாங்காய் மாநாடு அதற்கு பேசக்கூடிய இடமாக மாறிவிடக்கூடாதுங்கிற பயம், அச்சம் ட்ரம்புக்கு இருக்கிறது.
ட்ரம்புக்கு இருக்கு.
நீங்க வேணா பாருங்க, செப்டம்பர் 1க்கு அப்புறம் ட்ரம்புடைய பேச்சில் மாற்றம் இருக்கும்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு புதுமடம் ஹலீம் அவர்கள் உள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
தொடர்ச்சியாக உலக அரசியல் ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு உலகத்தினுடைய மிக முக்கியமான சந்திப்பு, ரஷ்ய அதிபர் Vladimir Putin அதே போல அமெரிக்க அதிபர் Donald Trump இவருடைய சந்திப்பு நடந்து முடிந்த பிறகு அமெரிக்காவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வந்து ட்ரம்ப் வந்து பார்த்தாரு. குறிப்பாக Russia கேட்கும் பகுதிகளை நீங்க விட்டு கொடுத்து தான் ஆகணும், இந்த கிரீமியா பகுதியை நீங்க Russia வுக்கு விட்டு கொடுத்து தான் ஆகணும்னு உக்ரைனின் மீது ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை ட்ரம்ப் போட்டாரு. அமெரிக்காவில் ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கியும் சந்தித்த நேரத்துல ரஷ்ய படைகள் வந்து உக்ரைனின் மீது தாக்குதல் நடத்துனாங்க, ஒரு ட்ரோன் தாக்குதல். இந்த சந்திப்பையெல்லாம் நாங்கள் வந்து பெருசாவே எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சிக்னலை வந்து ட்ரம்ப்புக்கு வந்து புட்டின் கொடுத்தாரு. நாங்கள் உக்ரைனின் மீது நடத்தக்கூடிய தாக்குதலை ஒருபோதும் நிப்பாட்ட மாட்டோம்னு Russia வந்து ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இதை தாண்டி Russia வில் வடகொரியாவுடைய இராணுவ படைகள் வந்து முகாமிட்டு இருக்காங்க. இன்னும் பல்வேறு படைகள் வரப்போவதாக தகவல். Russia கிட்டே ஒரு மிகப்பெரிய இராணுவம் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வடகொரிய படைகள் ஏன் வந்து Russia வுக்கு வரணும்? இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்? குறிப்பாக இந்த Russia வடகொரிய உறவை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. ஏன் வந்து Russia ல வடகொரிய படைகள் இருக்கணும்?
நீங்கள் இந்த கடந்த 10 நாட்களில் நடந்த விஷயங்களை அழகாக ரீகேப் பண்ணி சொன்னீங்க. புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் நடந்த பேச்சுவார்த்தை அலாஸ்காவில் நடந்தது.
ஆமா,
அது நீட்சியாக வந்து வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கி ட்ரம்புடைய பேச்சுவார்த்தை, அவர்களுடன் சேர்ந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் தலைவர்களும் சந்தித்து பேசினது, இது எல்லாமே நடந்து முடிந்தது.
யூனியனே போணுச்சு அங்க.
இருப்பினும் புட்டினுக்கு ஆதரவாகத்தான் ட்ரம்ப் இருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் நம்ம உணர முடிந்தது.
ஆமா,
ஜெலன்ஸ்கி தான் விட்டு கொடுக்கணும், ஜெலன்ஸ்கி கையில தான் இந்த யுத்தம் நிறுத்தப்படுமா அல்லது தொடருமாங்கிறது இருக்குங்கிற மாதிரியான கருத்து தான் நடந்தது. ஆனாலும் சில நாட்களுள் Russia வந்து போர் நிறுத்தத்துக்கு வந்து ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் ட்ரம்ப் சொன்னார். இருப்பினும் ஒரு சின்ன இடத்த கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி சொன்னது. அதே மாதிரி புட்டினும் நாங்கள் கிரீமியாவை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பேச்சுக்கே வர முடியாது அப்படிங்கிறதும், அதை விட முக்கியமாக உக்ரைன் வந்து நேட்டோ படைகளுடைய உறுப்பு நாடாக சேரக்கூடாது அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப கண்டிஷனோட தான் இருந்தது.
கண்டிஷன் போட்டாரு புட்டின்.
ஐரோப்பிய யூனியன் நாடுகளை சார்ந்தவர்களே அதிர்ந்து போய் பேச்சுவார்த்தையில் வந்து ஒன்றும் முடிவெட்டாமல் தான் திரும்பி வந்தாங்க. இப்போ இந்த சூழலில் நீங்கள் கேட்டீங்க முக்கியமான கேள்வி, வடகொரிய படைகள் எப்படி Russia வில் இருக்காங்க, Russia வுக்கும் வடகொரியாவுக்கும் என்ன தொடர்பு? நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம். இப்படி அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு ஆதரவாக வந்தால் வடகொரியா வந்து விடும், அது மூன்றாம் உலக யுத்தத்துக்கு போய் சென்றுவிடும்,
ஆமா,
China, வடகொரியா, Russia, ஈரான் எல்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, துருக்கி உட்பட.
ஆமா
இப்போ அப்படி பேசக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வடகொரிய படைகள் Russia வில் இருக்காங்க அப்படிங்கிறது உறுதிப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது.
இருக்காங்க
இன்னும் சொல்லப்போனால் ஜூன் 19ஆம் தேதி 2024, நான் சொல்றது ஜூன் 19, 2024, போன வருஷம் Russia வோட ஜனாதிபதி புட்டின் எங்கே போனார்னா வடகொரியா போனார்.
போன வருஷம். ஆமா.
அந்த பயணம் தான் ரொம்ப முக்கியமானது. அவர்களுக்குள் நடந்த அந்த ஒப்பந்தங்கள், அதுக்கப்புறம் தான் வடகொரியாவுக்கும் Russia வுக்கும் நெருக்கம் அதிகமானது ஒன்று. அதற்கு முன்பாக வடகொரிய வெளியுறவு செயலாளர்கள்லாம் Russia வுக்கு வந்துட்டு போனாங்க. இப்போ இதன் அடிப்படையில் இப்போ இந்த ஜூலை மாதம் 2025 ஜூலையில் 12,000 வடகொரிய இராணுவ வீரர்கள் Russia வுக்குள்ள நாங்கள் Russia வுக்கு உதவிகரமாக இருக்கோம் அப்படின்னு
இருக்காங்க. Russia வே மிகப்பெரிய ராணுவம்.
அவங்க அந்த அளவுக்கு நேசத்தை வெளிப்படுத்துகிறாங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் 6,000 டெக்னீஷியன்ஸ், வடகொரியாவை சேர்ந்த 6,000 பணியாளர்கள் என்ன பணி செய்கிறவங்கன்னா கன்னிவடியை நீக்குவது, இராணுவத்துக்கு சப்போர்ட்டாக இருந்து வேலை செய்வது, இப்படி 12,000 இராணுவ வீரர்கள், 6,000 பணியாளர்கள், 18,000 பேர் வந்து போன மாதம் வந்தாங்க.
ஓகே. ஓ.
இதுக்கப்புறம் தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அலாஸ்கா பேச்சுவார்த்தை, ட்ரம்புக்கும் புடினுக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியும் ட்ரம்புக்கும் பேச்சுவார்த்தை, ஐரோப்பிய யூனியன் தலைவர்கள்லாம் வெள்ளை. அந்த சமயத்தில் கூட நீங்கள் சொன்னீங்க, அந்த சமயத்தில் கூட ட்ரோன் தாக்குதல் நடந்துச்சுன்னு.
ட்ரோன் தாக்குதல்.
அதுக்கப்புறம் போர் நிறுத்தத்தை பற்றி பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு வடகொரிய அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேலும் 30,000 வடகொரிய வீரர்கள் Russia விற்கு செல்ல தயாராக இருக்கிறார்கள்.
ஓ.
இது என்ன புரிந்து கொள்வது?
என்ன சிக்னல் கொடுக்க விரும்புறாரு?
என்ன சிக்னல் இருக்கு? இந்த போர் நிறுத்தம் உடனடியாக அமுலுக்கு வருவது வாய்ப்பில்லை அப்படிங்கிற சிக்னல் தான். நீங்களோட இன்னொரு அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க, வடகொரியாவுக்கும் Russia வுக்கும் அப்படி என்ன பெரிய உறவு?
நெருக்கம்
இப்போ நமக்கு நல்லா தெரியும் Russia வுக்கும் India வுக்குமான உறவு வரலாற்று நேர்காலத்துக்கு முன்பு சோவியத் யூனியன் காலத்தில்.
நேரு காலத்துல இருந்தே இருக்கு. ஆமா.
அதே சோவியத் யூனியன் காலத்தில் கொரியாவிற்கும் Russia வுக்குமான உறவு.
Russia வுக்கும் USSR.
இப்போ இந்த ஒரு வரலாற்று செய்தியை நம்ம பேசணும். இரண்டாம் உலக யுத்தம் நடந்தது. அந்த 1940களில் இரண்டாம் உலக யுத்தம் நடந்தது.
ஆமா.
அதில் யார் அணியில் இருந்தாங்க? இந்த பக்கம் ஜெர்மனி இருந்தது, இத்தாலி இருந்தது. மெயினாக ஜெர்மனியும் இத்தாலியும் தான்.
ஆமா.
சொல்லப்போனால் ஹிட்லர், முசோலின் தான் இந்த பக்கம் இருந்தாங்க.
ஆமா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Russia, ஐரோப்பிய யூனியன் நாடுகள், அது போக அமெரிக்காவும் அப்பொழுதுதான் நாங்களும் புதிதாக ஒரு பவர்ஃபுல் நாடுங்கிறது உள்ளே வந்தாங்க. இந்த காலகட்டம் ஜப்பான் வந்து தன்னை ஒரு வல்லரசாக சொல்லி கொண்டிருந்த காலகட்டம். 40களில் அமெரிக்கா Russia வை விட உலகத்தில் நாங்கள் தான் வல்லரசு என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நாடு தான் ஜப்பான்.
China, Japan.
இந்த ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா கொரியாவை ஒரு 35 ஆண்டு காலம் அடிமையாக வைத்திருந்தது. 1909க்கு அப்புறம் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 40-45 காலம் வரைக்கும் அடிமையாக வைத்திருந்தது. அதற்கு முன்பாக சீனாவோட ஆதிக்கம் தான் கொரியாவில் இருந்தது.
ஓகே.
அது விட இந்த ஒரு 30-35 ஆண்டு காலம் ஜப்பானுடைய ஆதிக்கம் என்பது கொரியாவில் மிகப்பெரிய ஒரு சீரழிவை கொடுத்து கொண்டிருந்த காலம். வடகொரியாவும் தென்கொரியா என்பது ஒரே நாடாக இருந்த காலகட்டத்தில் 1945 உங்களுக்கும் வரலாற்றை தெரிந்த எல்லாருக்கும் தெரியும், ஹிரோசிமா நாகசாகியில் அமெரிக்கா குண்டு போட்டதுனால ஜப்பான் சரணடைந்து நிர்மூலமாச்சு, சரணடைந்தது.
ஆமா, நிர்மூலமாச்சு,
அதற்கு முன்பாகவே ஹிட்லர் முசோலினி எல்லாம் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஜெர்மனி, இத்தாலி எல்லாம் சரணடைந்து விட்டன. ஆனால் ஜப்பான் மட்டும் இறுதி வரை போராடியது. அப்ப ஹிரோசிமா நாகசாகியில் குண்டு போட்டதுக்கு அப்புறம் ஜப்பான் வந்து உடைய அந்த ஆதிக்கம் தகர்த்தெறியப்பட்டது.
தகர்த்தெறியப்பட்டது.
அப்பொழுது இந்த கொரியா சுதந்திர மனநிலைக்கு வந்தாங்க. சொல்லப்போனால் Russia வும் அமெரிக்காவும் சேர்ந்து தான் கொரியாவுடைய விடுதலைக்கே காரணமாக இருந்தாங்க.
ஓ, ஓகே ஓகே,
அதான் முக்கியமானது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், நாம் சுதந்திரம் அடைவதற்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு தான் கொரியா சுதந்திரம் அடைந்தது.
சரி
அதுவும் அதே ஆகஸ்ட் 15 தான்.
சரி,
அதே ஆகஸ்ட் 15 கொரியா சுதந்திரம் அடைந்தது. அந்த கொரியா சுதந்திரம் அடையும் பொழுதே வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் எப்படி India பாகிஸ்தான் பிரிந்தது மாதிரி ஒரு பிளவு ஏற்பட்டது.
ஓகே.
வடகொரியா முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை உடையவர்கள் அதிகமாக இருந்தாங்க. தென்கொரியாவில் முதலாளித்துவ சிந்தனை உடையவர்கள், கேபிட்டலிஸ்ட் சொல்லக்கூடியவர்களுடைய சிந்தனை தென்கொரியாவில் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை. இப்போ அமெரிக்காவும் Russia வும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிளவை வரும் பொழுது வடகொரியாவிற்கு Russia ஆதரவு தெரிவித்தது.
ஏன்னா கம்யூனிசம்,
கம்யூனிசம், ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின் முக்கியமான அவர்தான் வடகொரியாவுக்கு ஆதரவு கரம் நீட்டினார்.
ஜோசப் ஸ்டாலின் இருந்தாரு,
அவர்தான் ஜெர்மனியில ஹிட்லருடைய சாவுக்கும் காரணமாக இருந்தவர்.
காரணமாக இருந்தார்,
அப்போ அந்த வடகொரியாவுடைய அந்த சுதந்திரம் தென்கொரியாவை உடனே அமெரிக்கா பதறி போய் நமக்கு எதுவும் நம்மளும் வல்லரசு தான் அப்படின்னு காண்பிப்பதற்காக தென்கொரியாவை ஆதரவு தெரிவித்தாங்க.
ஆதரிச்சாங்க,
இப்படித்தான் அவர்களுக்குள் பிளவு ஏற்பட்டது. அதற்கு பின்னாடி வந்து உலக சர்வதேச அளவில் இரண்டு சுப்பீரியரான நாடுகள் என்று Russia வும் அமெரிக்காவும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் Russia வுடைய ஆதரவாக வடகொரியா இயல்பாகவே மாறியது வரலாறு. ஆனாலும் இப்ப சமீப காலமாக வடகொரியாவுடைய அந்த நெருக்கம் என்பது ரொம்ப அதிகம். என்ன காரணம்? அமெரிக்கா வடகொரியா மேல பொருளாதார தடை விதித்திருக்கிறது. அமெரிக்கா China வின் மேல பொருளாதார தடை விதித்திருக்கிறது.
பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க.
Russia வின் மேலையும் பொருளாதார தடை இருக்கிறது. இப்போ எதிரிக்கு எதிரி நண்பர்களாகத்தான் இருக்க முடியும்.
நண்பன்.
இப்போ இந்த மூன்று நாடுமே இன்னைக்கு வந்து மிக நெருக்கமான ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
இந்த உறவுக்கான காரணம் இப்போ நீங்க கேட்டீங்க, இப்போ ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு முடிவை எடுத்தார், Russia வோட நட்பை வரணும்னு.
ஆமா, முதல் வாழ்த்தே வந்து
ஏன்னா எந்த காலகட்டத்திலையும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த 45க்கு பிறகு அமெரிக்காவும் Russia வும் எதிரி நாடுகளாகத்தான் மாற்றம் கண்டன.
ஆமா
ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நேரடியாக அவர்கள் மோதிக்கொள்ளலை. உலகம் முழுவதும் ஒரு கோல்டு வார், என் நண்பனை வச்சு அடிக்கிறது, அவன் அவன் நண்பனை வச்சு அடிச்சுக்குவான்.
வைக்கிறது
நான் வடகொரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அவன் தென்கொரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவான், வடகொரியாவும் தென்கொரியாவும் சண்டை போட்டுக்குவாங்க. இப்படி தான் நான் வந்து India வுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
இல்ல. உக்ரைனுக்கு முழுக்க முழுக்க ஆயுத உதவி பண்ணதே வந்து அமெரிக்கா தானே, Russia வை அடின்னு சொன்னதுக்கு
அதுதான் சொல்கிறேன். இல்லை, அது எல்லாமே நேரடியாக களத்துக்குள் வராமல் மறைமுகமாக உதவி பண்ணுவது, இதெல்லாம் நடந்தது.
மறைமுகமா உதவி பண்றது.
அப்போ ட்ரம்ப் ஜனாதிபதியாக வந்ததுக்கப்புறம் புட்டினோட உறவை வந்து வெள்ளைக்கொடி காமிச்சு உள்ளே வந்தபோது உலகத்துக்கு ஆச்சரியம் தான். என்னப்பா அது, கடந்த ஒரு 1945லேருந்து பிரிஞ்சு நிற்கிறாங்க, கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு மேலே ரெண்டு நாடு எதிரி நாடு, இன்னைக்கு சேர்றாங்களே, இது சாத்தியமே இல்லையே அப்படிதான்.
ஆமா, ஓகே.
அந்த ஒரு நம்பகத்தன்மை வந்து இல்லை, இதில் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு ஒருத்தி இல்லையே அப்படின்னு. இப்போது ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு அலாஸ்கால புட்டினோட பேசுகிறாரு.
ரெண்டு பேர் சந்திச்சு பேசியிருக்காங்க.
இன்னும் சொல்ல போனால் புட்டினோட பேசுவதை ட்ரம்ப் பெருமையாக நினைக்கிறேன், இந்த பேச்சுவார்த்தை வந்து எங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு ட்ரம்ப் இறங்கி வர்றாரு. ஆனால் புட்டினை பொறுத்தவரை எந்த விதத்தில் இறங்கி வரல. ஜெலன்ஸ்கியோட சந்திப்பு கூட நாங்கள் வந்து முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க, ஜெலன்ஸ்கியோட ஒரு சந்திப்புக்காவது நீங்கள் வாங்க, அதுக்கே ஒத்துக்கல.
அதுக்கும் அவர் ஒத்துக்கல.
ஏன் ஒத்துக்கலைன்னா, என் கண்டிஷனை நீ ஒத்துக்கிட்டா தானே நான் உன் பேச்சுவார்த்தைக்கு வரணும். இப்போ என் கண்டிஷன், நான் கிரீமியா விட்டு கொடுக்க முடியாது, நீ நேட்டோவில் சேரக்கூடாது.
கிரீமியாவை விட்டு கொடுக்க மாட்டேன், நேட்டோல சேரக்கூடாது,
இப்போ நீ ரெண்டுக்கும் ஒத்து வந்துட்டீங்கன்னா நான் உன் கூட வந்து சந்திக்கிறேன், ரெண்டு பேரும் உடன்படிக்கையில் சைன் பண்ணுவோம், உனக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன்.
நான் உன்னை சந்திக்கிறேன்.
நீ ரெண்டு கண்டிஷனுக்குமே நிபந்தனைக்குமே ஒத்து வராத ஆள்னா நான் உன்னையே சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் புட்டினுடைய ஸ்டாண்டு. இப்போ இதை உடைக்கிறதுக்கு தான் ட்ரம்ப் முயற்சி பண்ணுறாரு. இப்போ என்ன பிரச்சனைனா, ஐரோப்பிய யூனியன் Russia வை தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஐரோப்பிய யூனியனில் இருக்கின்ற ஒரு உறுப்பு நாடாக Russia செயல்படவே இல்லை, நேட்டோவில் அங்கம் வகிக்கலை. சொல்லப்போனால் Russia வில் வந்து சொல்லப்போனால் இப்போ ஐரோப்பிய யூனியனுக்கும் Russia வுக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் இருந்தும் கூட அதையெல்லாம் மதிக்காம இன்னைக்கு ஒரு தனியான ஒரு நாடாக தான் இருக்காங்க.
தனிக்காட்டு ராஜாவா தான் Russia இருக்காங்க.
அப்ப இதுதான் ஐரோப்பிய யூனியனுக்கு ஒரு பெரிய நெருடல்.
அதாவது நம்மளை மீறி Russia வளர்ந்துருவாங்களோங்கிற ஒரு பயம் இருக்கா? வளர்ந்துட்டாங்க.
வளர்ந்துட்டாங்க. இரண்டாவது என்ன அவங்க முக்கியமான அச்சம்னா, மூன்றாம் உலக யுத்தம் நடந்தால் கூட அது ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் தான் நடக்கும்.
ஓகே.
ஏன்னா கடந்த கால வரலாறு என்ன, முதலாம் உலக யுத்தமும் ஐரோப்பிய யூனியன்ல நடந்துச்சு, இரண்டாம் உலக யுத்தமும் ஐரோப்பிய நாடுகளில் நடந்துச்சு.
ஆமா, ஐரோப்பிய யூனியன் தான்.
அப்படி மூன்றாம் உலக யுத்தம் வந்தால் Russia தான் காரணமாக இருக்கும் அப்படி என்று அதுதான் நினைக்கிறாங்க.
Russia வை பார்த்து பயப்படுறாங்க.
ஏன்னா இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளில் எல்லோருமே தினம் தினம் மூன்றாம் உலகத்தம் வராமல் தடுப்பதற்கு என்னங்கிற விவாதம் தான் நடக்குது.
ஓகே.
இப்போ நம்ம இங்கே அதை பற்றி பேசுறது இல்லை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஜெர்மனி போயிட்டீங்கன்னா அல்லது வந்து நெதர்லாந்து போனீங்கன்னா, நார்வே போனால் அங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் இந்த மூன்றாம் உலகத்தை யுத்தத்தை பற்றி விவாதிக்காத நாளே இல்லை.
மூன்றாம் உலக யுத்தத்துக்கு என்ன காரணமா இருக்க போகுது?
காரணம் என்ன நினைக்கிறாங்கன்னா
Russia உக்ரைன் போர் வந்து உலக யுத்தமா மாறும்னு நினைக்கிறாங்களா?
அதுதான் பயப்படுறாங்க.
ஓ!
என்ன இப்போ ஏற்கனவே இன்னைக்கு கடந்த கால வரலாறு என்ன, ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் தான் பிரச்சனை, ஜெர்மனுக்கும் போலந்துக்கும் பிரச்சனை, இத்தாலி சேர்ந்தது, ஜெர்மனியும் மற்ற நாடுகளும் அப்படிதான் இருந்தன.
ஆமா. ம்.
German versus others.
S.
இப்போ இன்னைக்கு Russia வர்சஸ் அதர்ஸ். அப்போ Russia மற்ற நாடுகள். அப்போ இந்த இடத்துல அப்போ உக்ரைனுக்கு ஆதரவாக இன்னைக்கு அமெரிக்கா இருந்தாலும் கூட அமெரிக்கா இன்னைக்கு வந்து தவிர்த்துட்டாங்க.
போற விரும்பல.
ஆனால் இன்னைக்கு உக்ரைனுக்கு ஆதரவாக அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் நிற்கிறாங்க. நீங்க பார்க்கணும். ஆனால் ஜெர்மனி அன்னைக்கு இருந்த அளவு விட இன்னைக்கு Russia பவர்ஃபுல்லாக இருக்கு.
ஆமா, ஆமா.
ஒருவேளை இப்படியே நேட்டோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உக்ரைன் மேலே குண்டு போட்டதை பக்கத்தில் இருக்கின்ற ஆஸ்திரேலியா மேலே வந்து Russia குண்டு போட்டாங்கன்னு வைங்க, பக்கத்தில் இருக்கின்ற இன்னொரு ஐரோப்பிய நாடுகள் மேலே குண்டு போட்டாங்கன்னு வைங்க, என்ன ஆகும்? எல்லாம் பக்கத்து நாடுங்க.
ஆமா.
200 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நாடு இருக்கு. ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்லை. நீங்கள் வந்து Russia விலேருந்து ஒரு பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 10 நாடுகளை சுற்றி வந்துடலாம், அவ்வளோதான்.
அதுவும் இல்லாம ஓ!
அப்போ எல்லாமே பக்கத்து பக்கத்து நாடுகள்.
அதுவும் இல்லாம Russia வுக்கு பின்னாடி China இருக்காங்க, ஈரான் இருக்காங்க, வடகொரியா இருக்காங்க.
இப்போ Russia வுக்கு பின்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி Russia சீன எல்லை, அதே மாதிரி அந்த பக்கம் வடகொரியா, இந்த பக்கம் துருக்கி. இப்போ நீங்கள் ஷாங்காய் மாநாடு ஆகஸ்ட் 31 செப்டம்பர் 1 நடக்குது.
செப்டம்பர் 1
எந்தெந்த நாடுகள் வர்றாங்க? Russia, India, China, இது மூன்றும் வர்றாங்க பிரதான நாடுகள்.
Russia, China.
அதுபோக வந்து ஈரான் வர்றாங்க. அதை விட முக்கியமாக துருக்கி வருது. பிற Russia வுடைய ஆதரவு நாடுகள் தான் வர்றாங்க.
சோ பிரிக்ஸுக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பு இது.
பாகிஸ்தான் மட்டும்தான் அமெரிக்காவோட ஆதரவு நாடு. வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மற்ற எல்லா நாடுகளுமே Russia வோட ஆதரவு நாடு தான். இப்போ இதை வந்து ட்ரம்ப் வந்து உற்று பார்க்கிறார்.
ஓகே.
ஏன் வந்து ட்ரம்புக்கு எதிரான எந்த முடிவும் எடுக்கலை? நல்லா கவனிச்சு பாருங்க. அலாஸ்கா மாநாடு தோற்று போய்விட்டது, பெரிய வெற்றிலாம் இல்லை.
ஆமா. ஆனா புட்டினுக்கு வெற்றி இது.
அவங்க வந்து வெளியே சொல்லிக்கிட்டாங்க, புட்டினுக்கு வெற்றி, ட்ரம்புக்கு பயிற்சி, அவ்வளோதான் அப்படி எடுத்துக்கணும்.
ஆனா அமெரிக்காவுக்கு தோல்வி. ஆமா. வென்றால் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி.
தோற்றால் பயிற்சி. அப்போ ட்ரம்புக்கு வந்து ஒரு பயிற்சி. அமெரிக்காவில் நடந்த அந்த வெள்ளை மாளிகையில் நடந்த மாநாடும் தோல்விதான். ஐரோப்பிய யூனியன் நாடுகள் யாரும் கேட்டுக்கல.
ஆமா.
ஜெலன்ஸ்கி வந்து சாதாரணமாக நன்றி வணக்கம் எல்லாம் சொல்லி வந்தால் கூட வெற்றி பெறலை. அப்போ இரண்டுமே இன்னைக்கு ட்ரம்புக்கு பின்னடைவு தான்.
ம்.
அதை பற்றி மேல் நாடுகள் வாயை திறக்க மறுக்கிறாங்கன்னா பின்னடைவு. அப்படி பின்னடைவு ஏற்பட்ட காலகட்டத்தில் நியாயமாக ட்ரம்புக்கு என்ன வந்திருக்கணும்? கோபம். யார் மேலே கோபம் வந்திருக்கணும்? புட்டின் மேலே கோபம் வந்திருக்கணும்ல. இந்த மனுஷனால தான் இவ்வளவு நாடுகள்கிட்ட நான் அசிங்கப்பட்டுக்கிட்டு நிற்கிறேன், 6 நாடுகளை நான் வந்து போர் நிறுத்தம் செஞ்ச எனக்கு இவங்களை சண்டையை நிறுத்த முடியலையே, எனக்கு வந்து நோபல் பரிசுலாம் கிடைச்சிருக்குமே, எவ்வளோ அசிங்கம். அப்போ கோவம் யார் மேலே வந்திருக்கணும்?
புட்டின் மேல வந்திருக்கணும்.
ஆனால் கோவம் மாறாக புட்டின் என் நண்பர், புட்டின் சொல்வதெல்லாம் சரிதான், புட்டின் சொல்றதை இவங்க ஏன் கேட்க மாட்டேன்றாங்கன்னு ஏன் பேசுறீங்க,
அதுவும் இல்லாம உக்ரைன் வந்து நாட்டோல சேரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் ட்ரம்ப் பேசுறாரு.
ஏன் பேசுறீங்க? என்ன காரணம்னா அவருக்கு முக்கியமாக இருக்கின்ற பயம் இந்த ஷாங்காய் மாநாடு.
ஷாங்காய் மாநாட்டை பார்த்து எதுக்கு வந்து ட்ரம்ப் பயப்படணும் தான் நான் கேட்கிறேன்.
ஏங்க இப்போ ஒரு முடிவை வந்து புட்டின் ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷன், ட்ரம்ப் ஒரு முடிவு எடுத்துட்டார்.
என்ன முடிவு?
என்ன முடிவு? புட்டின் சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, நாங்கள் Russia மீது யுத்தம் நடத்துவோம், நாங்கள் முழுமையாக உக்ரைனுக்கு ஆதரவாக ஆயுதங்களை கொடுப்போம், எங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் முக்கியம், நேச நாடுகள் முக்கியம். எப்ப நம்ம இரண்டாம் உலக யுத்தம் மாதிரியான ஒரு சூழலை நான் எடுத்துட்டோம்னா அப்போ இது புட்டினுக்கு முடிவெடுக்க ஈஸி தானே.
யுத்தம்,
இதை ஷாங்காய் மாநாடையே பயன்படுத்திக்க மாட்டாங்களா? எங்களுக்கு அமெரிக்கா எதிரி தான், நாங்களும் China வும் நண்பர்கள், நாங்களும் India வும் நண்பர்கள், நாங்களும் ஈரானும் நண்பர்கள், வடகொரியா நண்பர்கள், போட்டு பார்த்துக்கலாம்.
வடகொரியாவும் நண்பர்கள்.
இந்த முடிவுக்கு வந்தா அந்த முடிவை ஷாங்காய் மாநாட்டில் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ட்ரம்ப் இன்னைக்கு கொஞ்சம் பாலிஸாக போறாரு.
சோ ஒரு G7க்கு எதிராக ஒரு பிரிக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்துருவாங்களோங்கிற பயம் வந்து அவங்களுக்கு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ G7 versus பிரிக்ஸ்ன்னு போயிட்டு இருக்குங்க.
ஓகே.
இன்னைக்கு உலக அளவில் எப்படி போயிட்டு இருக்குன்னா G7 versus BRICS. G7இல் இருக்கின்றவர்கள் பெரிய ஆட்களா, பிரிக்ஸில் இருப்பவர்கள் பெரிய ஆட்களா அப்படிங்கிறதுக்கு போறாங்க. இரண்டாவது, பிரிக்ஸ் நாடுகள் நம்ம கூட ரூபாயில வியாபாரம் பண்றோம், நெருக்கமா இருக்கும், கரெக்டா?
ஆமா,
G7ஐ விட பிரிக்ஸ் வலிமையாகி விடக்கூடாதுங்கிற பயம் இன்னைக்கு ட்ரம்புக்கு இருக்கு.
ட்ரம்ப்புக்கு இருக்கு.
கண்டிப்பாக பிரிக்ஸ்ல அமெரிக்காவை சேர்க்க மாட்டாங்க, மற்ற ஜெர்மனியை சேர்க்க மாட்டாங்க, பிரான்ஸை சேர்க்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு, பிரிக்ஸா G7 அப்படின்னு.
ஓகே. G7
அப்போ இந்த ஷாங்காய் மாநாடு அதற்கு பேசக்கூடிய இடமாக மாறிவிடக்கூடாதுங்கிற பயம், அச்சம் ட்ரம்புக்கு இருக்கிறது.
ட்ரம்ப்புக்கு இருக்கு.
இதுதான் அடக்கி வாசிக்கிறார். நீங்க வேணா பாருங்க, செப்டம்பர் 1க்கு அப்புறம் ட்ரம்புடைய பேச்சில் மாற்றம் இருக்கும்.
எப்படி என்ன மாதிரியான மாற்றமா இருக்கும்?
எப்படி மாறுனா, இப்போ புட்டின் எதுக்குமே ஒத்துக்கலைங்க.
ஆமா,
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, புட்டின் எதுக்குமே ஒத்துக்கல. ஒன்று, ஜெலன்ஸ்கி வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு சரணடையணும், சரிப்பா நான் வந்து கொடுத்துட்றேன்.
கிரீமியாவை கொடுக்குறேன்,
ரெண்டாவது இன்னொன்று சேர மாட்டேன்.
நாட்டோல சேர மாட்டேன்.
அதை விட இன்னொரு மூணாவது கண்டிஷன், அமெரிக்காவுக்கு கனிம வளங்கள் எடுக்கிறதுக்கு நான் இடத்த தர்றேன், அதையும் கேட்டிருக்காருல்ல ட்ரம்ப்.
ஆமா,
அவர் 2 கண்டிஷனு, இவர் ஒரு கண்டிஷனு.
இவரு ஆமா
இந்த 3க்கு ஒத்துக்கிட்டா பிரச்சனை முடிஞ்சது. ஆனால் ஜெலன்ஸ்கியுடைய கேரக்டர் அப்படி இல்லைங்க. 2014க்கு முன்பாக இருந்த உக்ரைன் அதிபர்கள் எல்லாம் அப்படி இல்லை. அவங்கெல்லாம் Russia வோட நெருக்கமாக இருந்தாங்க, இடத்த விட்டு கொடுத்தாங்க. ஜெலன்ஸ்கி அந்த மாதிரியான ஒரு ஆள் இல்லை. அவர் வந்து பணிஞ்சு இல்லைங்க, அவர் வந்து சினிமா துறையிலேருந்து வந்தவர் தான்.
பணிஞ்சு போ, அமெரிக்கா கிட்டே பணிஞ்சு போக மாட்டேங்கிறாரு.
அவருமே எல்லாமே வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வீரவசனம் பேசக்கூடிய ஒரு நபர் தான். அப்படி தான் அவர் ஜெயிச்சார்.
ஓகே.
ஜெலன்ஸ்கி எப்படி ஜெயிச்சாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாம் தமிழர் சீமான் மாதிரி பேசுவார்னு வைங்களேன். நான் ஒன்றும் தப்பாக பேசலை, ஒரு உணர்ச்சி பூர்வமாக பேசக்கூடியவர், மக்களோட ஈர்ப்பாக இருந்தார்.
ஓகே. உணர்ச்சி பொங்க பேசுவாரு.
ஒரு எப்பொழுதுமே வந்து ஒரு ஆக்ரோஷமான அந்த பேச்சுக்கள் அந்த மக்களை ஈர்த்தன. அப்படி பேசிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து டம்மியாக இருக்க முடியாதுல்ல, சொம்பையாக இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
இதனாலேயே அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, நான் வீரம்தான் அப்படின்னு. அதனால தானேங்க வெள்ளை மாளிகையில ட்ரம்பையை போட்டு பார்த்தாரு. உலக நாடுகள் பார்த்து கொண்டு இருக்கின்றன, என் மக்களும் பார்க்குறாங்க, நான் எப்படி விட்டு கொடுப்பேன், யூனிஃபார்மில் வேற இருக்கேன், புரியுதா உங்களுக்கு?
ஆமா.
அதனால தான் இந்த தடவை அது அமெரிக்கா வெள்ளை மாளிகையிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கான்.
கோட் சூட்ல போனாரு. ஓகே.
நீங்கள் இப்போ கடந்த முறை மாதிரி கோட் சூட்டு உங்களுடைய யூனிஃபார்ம்லாம் போட்டு வந்துடக்கூடாது, சாதாரண ட்ரெஸ்ஸில் தான் வரணும்னு.
ஓகே.
நீங்கள் யூனிஃபார்ம் போட்டோடனே வீரவாசனமாக ஒரு மாதிரி மிடுக்கா அப்படின்னு அதிகாரத்தில் பேசக்கூடாது, இங்கே வரும்போது நீங்கள் விருந்தாளியாக வாருங்கன்னு சொல்லி தான் இந்த தடவை போனார்.
ஆமா.
இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ட்ரம்புக்கு தான் ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு முடிவை எப்படி எடுக்கிறது?
ஓகே.
ஏன்னா எந்த வகையிலையும் புட்டினை சேதாரம் கொடுக்க முடியாதுங்க. புட்டினை நீங்கள் காயப்படுத்த முடியாது. புட்டின் அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்காருங்கிறத ட்ரம்ப் உணர்ந்துட்டார்.
பவர்ஃபுல்.
இப்போ இவங்களை எப்படி சமாளித்து கொண்டுட்டு போகிறது அதுதான் முக்கியம்.
ஓகே.
இப்போ இன்னைக்கு என்ன நிலைமைனா, ஐரோப்பிய யூனியன் நமக்கு அமெரிக்கா வேணுமா வேணாமான்னு முடிவு எடுக்கிறதுல வந்துட்டாங்க.
ஓகே.
நமக்கு ட்ரம்ப் வேணுமா வேணாமா? அமெரிக்கா வேணும், ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் நமக்கு சரி வராது.
ஆமா.
ட்ரம்ப் வேண்டுமா வேணாமா? அப்படி வேண்டான்னா நம்மளே இந்த விஷயத்தை பார்த்துக்குவோம். அப்படி ஒரு வேளை வந்து விட்டால் அது இன்னும் மோசமாகி விடுமோ ஐரோப்பிய யூனியனுக்குன்னு பயப்படுறாங்க, கொஞ்சம் அச்சம் இருக்கு.
ஓகே.
இதுதான் நிலைமை.
நாம வந்து Russia வையும் பகைச்சிக்க கூடாது, அமெரிக்காவையும் பகைச்சிக்க கூடாது. ஒரு திரிசங்கு நிலையில தான் வந்து ஐரோப்பிய யூனியன் இருக்காங்க, நாம எடுத்துக்கலாமா?
ஆமாம், இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் தான் தர்மசங்கடத்தில் இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா ட்ரம்புக்கு கூட அதெல்லாம் பெரிய மேட்டர் இல்லைங்க. அந்த அவர் இதை இன்னைக்கு பேசுவார், அப்புறம் வேற விஷயம் பேசுவார், நாளைக்கு மறந்துடுவார்.
நாளைக்கு மறந்துடுவாரு.
அழகா சொன்னீங்க, இன்னைக்கு பேசுவார், நாளைக்கு மறந்துடுவார். அவருக்கு 1000 விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. மக்கள் மத்தியில் ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை போட்டுக்கிட்டே இருப்பார். அவர் வேற, அவருடைய அரசியல் வேற. ஐரோப்பிய யூனியனுடைய அரசியல் வந்து ஒரு மாதிரி அந்த பழைய ஜனநாயக முறையில் இருக்கிறவர்கள் ஒரு மாதிரி அந்த எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்துக்குமே கவனம் செலுத்துவாங்க.
ஒரு காலநிலை, உலகம் வெப்பமாகுது, எல்லாத்தையுமே அவங்க கன்சர்ன் பண்றாங்க.
அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு சங்கடமான ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு ஒரு கன்சர்வேட்டிவ் பாலிடிக்ஸ் அப்படி சொல்லலாம்.
ஆமா.
இப்போ ஐரோப்பிய யூனியனுக்கு ஒரு கன்சர்வேட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு ஒவ்வொரு நாடும் வந்து இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் வந்து ஒரு சங்கடத்தில் இருக்கேன்னு நினைக்கிறாங்க. நேட்டோவை வந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து மதிக்கணும், உக்ரைனை வந்து சேர்த்துக்கணும், Russia வை தட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அது நம்மளே பண்ணிக்கிறதா, அமெரிக்காவை கூட்டு வச்சு பண்ணிக்கிறதா அப்படிங்கிற இடத்துல தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
ஓகே.
அதான் இன்னைக்கு இன்றைய நிலைமை.
என்னுடைய கடைசி கேள்வி, Russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதை நாங்கள் ஒருபோதும் நிப்பாட்ட மாட்டோம்னு India சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அமெரிக்கா வந்து இதை எப்படி பார்ப்பாங்க? அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கு தேவையான வளங்கள் வந்து China லையும் இருக்கு. China அப்படி கொடுக்கலன்னா நாங்கள் வந்து 200% நாங்கள் China மீது வரி போடுவேங்கிறாரு. இதெல்லாம் வந்து ட்ரம்ப் ஏன் இப்படி ஒரு கோமாளித்தனமாவே பேசிக்கிட்டு இருக்காரு?
இல்லை, அவர் கோமாளி தானே. கமலா ஹாரிஸே அவரை பற்றி சொன்னது தானே. தேர்தல் பிரச்சார சமயத்தில் சொன்னாங்க, ட்ரம்பை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டாங்க. ஒருவேளை ஜனாதிபதி ஆகிவிட்டால் ஒருவேளை ட்ரம்ப் ஜனாதிபதி ஆகிவிட்டால் அமெரிக்காவை பார்த்து உலகம் சிரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க கமலா ஹாரிஸ். அவர் ஒரு கோமாளி, ஜோக்கர் அப்படின்னு. இது நம்ம சொல்லலை, அவங்களுடைய கமலா ஹாரிஸ் சொன்னாங்க.
கமலா ஹாரிஸ் சொன்னாங்க.
இப்போ நீங்கள் கேட்டீங்க 200% China, அதை பற்றி China கவலைப்படலை, பலல.
ஏன்னா ஏற்கனவே அவங்க மீது வந்து பொருளாதார தடை இருக்கு.
நம்ம ஏன் இப்படி ஒரு மாற்றம் ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்தோம்னா, இப்போது ட்ரம்ப் புட்டின் பேச்சுவார்த்தைக்கு முன்பாக நம்ம கொஞ்சம் யோசித்தோம். எப்படி யோசிச்சோன்னா, ஐயோ அமெரிக்காவை பகிச்சுக்கணுமா, நம்மளுடைய 5 மில்லியன் மக்கள் அங்கே இருக்காங்க, பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்னு. ஆனால் புட்டினுக்கும் ட்ரம்புக்கு பேச்சுவார்த்தை நடந்ததுக்கப்புறம், புட்டின் கை ஓங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துட்டோம்.
ஸ்ட்ராங்கா. ஆமா,
அட போங்கப்பா, புட்டின்கிட்ட மண்டிக்கிட்டு போய் விட்டார் ட்ரம்ப்னு முடிவுக்கு வந்துட்டு ஜெய்சங்கர் அவர்களே இப்போ Russia வுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்படி தான் இருக்க போகிறோம்.
Russia போனாரு.
அதை விட முக்கியமாக பாரத பிரதமர் மோடியும் புட்டினும் சந்தித்த அந்த பேச்சு இன்னும் சமூக வலைத்தளத்தில் இருக்குது.
ஆமா,
அதில் பிரதமர் பேசின அந்த பேச்சு எப்படி வருதுன்னா, நாங்கள் Russia விடம் எண்ணெய் வாங்குவதால் தான் India வில் இருக்கின்ற சாமானியன் இன்னும் 1 லிட்டர் 100 ரூபாய்க்கு வாங்க முடியுது, அதனால் நாங்கள் வந்து இதை நாங்கள் மாற்ற முடியாது.
ஓகே,
இப்போ நான் Russia விடம் நாங்கள் கச்சா எண்ணெய் வாங்கவில்லை என்றால் இது இந்திய சாமானிய மக்களுடைய நிலைமை கஷ்டமாகிவிடும் அப்படின்னு சொன்னது. இதன் மூலமாக நாங்கள் Russia விடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தப் போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நிறுத்த மாட்டோம்.
இது ஸ்டாண்டு. இப்போ ஏன் அமெரிக்கா வாய் மூடிட்டு இருக்காங்க? முன்னாடி பயமுறுத்துனாங்க, இப்போ வாய் மூடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஷாங்காய் மாநாடு இப்போ எல்லாத்துக்கும் நம்ம திருப்பி ஆகஸ்ட் 31 செப்டம்பர் 1 தான் காமிக்க வேண்டியிருக்கு.
மாநாடு 1. ஓகே
ஏன்னா ஒன்றுமே சொல்ல முடியல. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ட்ரம்ப்புடைய இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டிய சூழல் நமக்கு ஏற்படும்.
ஓகே
ஏன்னா எப்படி பேசியிருக்காங்க, என்ன மாதிரியான முடிவு, இப்போ எல்லாமே இந்த ஷாங்காய் மாநாட்டிற்காக முடிவுக்காக இந்த உலகமே காத்திருக்கிறது என்பதுதான் நம்ம சொல்கின்ற செய்தி.
ஓகே, உலகமே. ஓகே, இந்த ஜியோ பாலிடிக்ஸ் பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த ஷாங்காய் மாநாட்டை எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிரிக்ஸ் நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக போயிடக்கூடாதுங்கிற ஒரு கவலை வந்து அமெரிக்காவுக்கு இருக்குது. குறிப்பாக G7 versus பிரிக்ஸ்னு மோதல் போக்கு நடைபெற வாய்ப்பு இருக்குன்னு பார்வையை விரிவாக வச்சிருக்கீங்க. உங்களைப் போலவே நானும் இந்த ஷாங்காய் மாநாட்டில் என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி விழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன். ஷாங்காய் மாநாட்டுக்கு பிறகு அவருடைய அப்டேட்ஸை பற்றியும் நாம விரிவாக பேசலாம்.
பேசலாம் பேசலாம்.
நேரில் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.
நன்றி நன்றி நன்றி.